மூக்குத்தி அம்மன் 2 இப்போ இந்த படத்தோட பிரம்மாண்டமான பூஜை கிட்டத்தட்ட வேற லெவலில் கொண்டாடினாங்க. ஆக்சுவலி இந்த பூஜைக்கு மட்டுமே 1 கோடி 1.5 கோடிக்கு மேலே செலவு செய்திருந்தார் isari ganesh அவர்கள். இப்போ இந்த படத்தை நம்ம சுந்தர் சி தான் இயக்குறாரு. ஆனாலும் எல்லாருக்கும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்தை இயக்குனது யார் அப்படின்னா நம்ம rj balaji தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா வச்சு மூக்குத்தி அம்மன் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த படம் மாபெரும் வெற்றி, ஓட்டிட்டு தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் மூலம் rj balaji அவர்கள் ஒரு சிறந்த திரைக்கதை இயக்குனர் அப்படிங்கிற பேரை வந்து வாங்கினார். அது மட்டும் கிடையாது, நயன்தாராவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக ஆச்சு. ஸோ இப்படியெல்லாம் வந்து rj balaji அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இந்த மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை மட்டும் அவர் இயக்காம ஏன் சுந்தர் சி இயக்குகிறார்? இத்தனையும் isari ganesh அவர்களுக்கும் rj balaji அவர்களுக்கும் நல்ல நட்பு, புரிதல் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதற்குரிய பதிலை ஆர்ஜே பாலாஜியே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மூக்குத்தி அம்மன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதோட ரெண்டாவது பாகத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு தயாரிப்பாளர்கள் தான் யோசனையே இருந்தாங்க. ஆனால் எனக்கு அந்த ரெண்டாவது பாகம் குறித்து ஒரு சின்ன ஐடியா கூட கிடையாது, எந்த ஐடியா கிடையாது. என்னுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, வேற வேற படம், வேற வேற கதை, வேற வேற ஒரு கதைக்களம், இப்படி தான் இருக்கணும். உடனே ஒரு படம் ஜெயிச்சிருச்சுன்னா அந்த படத்தை அப்படியே ரெண்டாம் பாகம் எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஐடியாவில் எனக்கு துளியும் உடன்பாடே இல்லை. அதனால தான் இந்த மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்திலையும் எனக்கு எந்த ஒரு ஈடுபாடும் ஈர்ப்பும் இல்லை. அதால் நான் வந்து இயக்கலை. ஆனால் இதெல்லாத்தோட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தை சுந்தர் சி சார் இயக்குறாரு. என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்துறதே அவர் தான். ஸோ அவர் இந்த படத்தை இயக்குறாரு அப்படிங்கிறது 100% சரியான விஷயம். இப்போ கூட சுந்தர் சி சார் ஃபோன் பண்ணி சொன்னார், உன்னை நான் தான் இன்ட்ரோ பண்ணேன், ஆனால் நீ எடுக்க வேண்டிய செகண்ட் பார்ட்டை வந்து நான் எடுக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி சினிமாவோட அந்த ஒரு மாயாஜாலத்தை வந்து ரொம்ப பரவசத்தோட பேசினார். இதுதான் விஷயம். எங்களுக்குள்ள எந்த ஈகோவும் கிடையாது. எனக்கு மூக்குத்தி அம்மன் 2 எடுக்கிறதுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. மற்றபடி எங்களுக்குள்ள பிரச்சனையோ இல்லை வந்து சண்டையோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மைன்னு ஒரு தெளிவான விளக்கத்தை ரொம்ப தெளிவாக கொடுத்தாரு rj balaji.